அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி சூப்பரான ஒரு எபிசோடு பார்த்தோம் அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து பயங்கரமாக செலிப்ரேஷன் போயிட்டுருக்குங்க. சூப்பராக செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மகாநதி 750வது எபிசோடு, 750, சரியா? 1000க்கு இன்னும் 250 தான் இருக்குது. எவ்வளோ பெரிய சாதனை! நம்ம டார்கெட் என்ன? 1000 எபிசோடு. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிறதான். அந்த மாதிரி உழைச்சிருக்காங்க மகாநதி டீம் எல்லாருமே. எல்லாத்துக்குமே பெரிய பெரிய ஒரு சல்யூட்டு தாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயத்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் செம்மையாக வந்து சேர்த்தாங்க. அதில் நிறைய நிறைய பிராண்டு, நிறைய நிறைய பேர் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம டைரக்டர் பயங்கரமான ஒரு பேர் பகவான், சரியா? இப்போ விஜய் காவேரிக்கு வீக்கா அப்படிங்கிற ஒரு பிராண்டு, மகாநதியை நதியா நதி அப்படின்னு ஒரு பேர், ஒரு பிராண்டு உருவாக்குனாங்க. எடிட்டர் வந்து அப்பப்போ ஒரு சூப்பரான ஒரு போஸ்ட்லாம் போடும்போது தலைவன் அப்படின்னு ஒரு பிராண்டு உருவாக்குனாங்க. அவ்வளோ அவ்வளோ நிறைய நிறைய ஒரு மெமரி ஃபுல்லான ஒரு அதாவது ஒரு மகாநதியாக அமைஞ்சிருச்சுங்க. இந்த 750வது எபிசோடில் வந்து பார்க்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. கொடைக்கானலில் ஸ்டார்ட் பண்ணி இடையில விஜய் வந்தது. விஜய் வந்து 500 எபிசோடுக்கு மேலே தாண்டிட்டார். 200 எபிசோடுக்கு அப்புறம் தான் விஜய் வந்தாருன்றது நமக்கு தெரியும். அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய இப்போ தான் கதையை சூடு பிடிக்குது. அப்படி பார்த்தா 750வது எபிசோடு கதையே சூடு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைக்கி எபிசோடை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குது. அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் வந்து மகாநதியில் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களை பற்றி பேசணும், இந்த டீம் பற்றி பேசணும் அப்படின்னா நமக்கு நிறைய பேசணும், நிறைய நிறைய பேசணும். அப்பப்போ நம்ம அடிக்கடி பேசலாம். கண்டிப்பாக அவங்கள பற்றி பேசணும். பயங்கரமான ஃபேன் பேஜ் வச்சிருக்கிற சீரியல்னால் இதுதான் சொல்லணும். டிஜிட்டல் வைஸாக வந்து நம்பர் 1ல் இருக்காங்க. நிறைய நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அவார்டு வாங்கியிருக்காங்க. டீமாக பெஸ்ட்டு சீரியல்னு அவார்டு வாங்கியிருக்காங்க. அது வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம். இண்டிவிஜுவலாக வந்து காவேரி, அதாவது பெஸ்ட்டு பேர் அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அதாவது மகாநதிக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு 750வது எபிசோடை வந்து தொட்டிருக்காங்க. அதில் தான் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க, சூப்பரான விஷயங்களாக இருக்குது. டைரக்டர் ஒரு சூப்பர் பயங்கரமாக கூலாக அதை எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி 700 எபிசோடு வந்துட்டார். 1000 எபிசோடுக்கு மேலேயே போவார். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதையும் ரீச் பண்ணுவார். அதுக்காக நம்ம சைட்லேருந்து ஒரு பெரிய பெரிய விஷஸ் சொல்லிக்கலாம். இன்னும் நிறைய நமக்காக கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இந்த சீரியல் இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெறேன். அடுத்த வீடியோ முக்கியமாக.